அஸ்ஸலாமு அலைக்கும். சுய தொழில் மகளிர் வணிக கண்காட்சி எங்கள் ஊரில் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. For the very first time வந்து இந்த மாதிரி எங்கள் ஊர்லலாம் போட்டதே கிடையாது எந்த ஸ்டாலுமே. ஃபஸ்ட் டைம் வந்து எங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது வந்து ஸ்மால் பிஸ் ஓனரை வந்து என்கரேஜ் பண்ணுற விதமாக வந்து இப்போ வந்து எல்லா ஊர்லேயுமே வந்து இந்த ஸ்டால்லாம் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு வராங்க. அதில் எங்கள் ஊர்லேயும் வந்து போட்டிருந்தாங்க. ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஃபிஃப்டீன் ப்ளஸ் ஸ்டால்ஸ் வந்து இங்கே வந்து போட்டிருந்தாங்க. ஹிஜாப் கலெக்ஷன்ஸ், அபாயா கலெக்ஷன்ஸ், பக்கூர் ஐட்டம்ஸு, இப்படி எல்லா ஐட்டம்ஸும் வந்து இங்கே போட்டிருந்தாங்க. அண்ட் இந்த அத்தர் வந்து நான் ட்ரை பண்ணியிருந்தேன், ரொம்பவே வந்து சூப்பராக இருந்தது. அண்ட் அனதர் சைடு பார்த்திங்கன்னா ஹிஜாப் ஷால்ஸு, சாரீஸு, நைட்டிஸ் அப்படின்னு எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. நிறைய ஃபேன்சி ஐட்டம்ஸ் வந்து இருந்தது. அண்ட் அது தொடர்ந்து பார்த்திங்கன்னா பியோர் கீ வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் வந்து இருந்தது. நான் நினச்சேன் அது பிளாஸ்டிக் பாட்டில் அப்படின்ட்டு. ஆனால் உண்மையை சொல்லணுன்னா அது வந்து கிளாஸ் பாட்டில், வெளியில தான் வந்து பிளாஸ்டிக் கோட்டட். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அண்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயும் வந்து கிடச்சிது. அண்ட் நம்ம எல்லாரோடையுமே ஃபேவரட் நைன்டிஸ் கிட்ஸ் மிட்டாய்கள் எல்லாமே வந்து இந்த ஒரு ஷாப்பில் வந்து எனக்கு கிடச்சிது. அண்ட் இவங்க கிட்ட டோனட், ப்ரௌனிஸ் எல்லாமே இருந்தது. இவங்க பார்த்திங்கன்னா ஹப்ஸ் பேக்கரி அப்படின்ட்டு ஒரு ஷாப் வச்சுருந்தாங்க. இவ இந்த சைடு பார்த்திங்கன்னா இந்த இடியாப்ப மாவு, வத்தல் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருந்தது. அண்டு ஷாஸ் ஃபேஷன் அவங்கக்கிட்ட mehndi, anti tarnishing jewellery, covering jewellery இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அண்ட் இவங்க வந்து ஃபுட் ஐட்டம்ஸும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வீட்டிலேருந்து செஞ்சு கொண்டுட்டு வந்திருந்தாங்க. அண்ட் இவங்களோட இன்னொரு ஃபுட் ஐட்டம்ஸ் பார்த்திங்கன்னா நிறையா ஸ்நாக்ஸ், அதாவது வந்து இந்த இஞ்சி இஞ் இஞ்சி கொத்து, இஞ்சி கொத்து, முறுக்கு ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து இவங்க வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. நான் ஸ்க்ரீனில் வந்து அவங்களோட நம்பர் தெரியும். சப்போஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இன்னொரு சைட் பார்த்திங்கன்னா கத்தீஜா பேஸ்ட்ரி ஷாப், அவங்களோட வெஜ் ரோல் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இவங்க டோனட்டு, ப்ரௌனிஸ் எல்லாமே வச்சுட்டு இருந்தாங்க. அண்ட் ஹப்ஸ் ஃபேஷன் பார்த்திங்கன்னா இவங்க வந்து நிறையா கேக்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. அவங்களோடதும் சூப்பராக இருந்தது. அண்டு இந்த ஒரு சைடு பார்த்திங்கன்னா வாடா, சுட சுட நாகூர் வாடா, அதுவும் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். ஸோ வந்து எங்கள் ஊரில் வந்து ஃபஸ்ட் டைம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக இருந்தது. ஸோ கம்ப்ளீட் பண்ணியாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள்.